என் அன்பு குழந்தையே, நீ உன்னை பற்றி நினைத்தது ஏதோ ஒன்று. ஆனாலும் நானோ உன் அப்பன் முருகன் உனக்காக ஆனந்தமாய் உயரத்தில் வைத்துள்ளேன். நம்பிக்கை இழக்காதே. உன் உள்ளத்தில் ஒளி நிரம்பி வழிகிறது. அந்த ஒளிதான் உன் உயிரின் உயிர். அந்த ஒளிதான் உன் பயணத்தின் வழிகாட்டி. குழந்தையே, நீ அடிக்கடி நான் பலவீனன் என்று நினைப்பாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ என் கரங்களில் தாங்கப்பட்ட வலிமையானவன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ நிற்கும் ஒவ்வொரு இடத்திலும் என் குரல் காற்றாய் உன்னை தொட்டுக் கொண்டிருக்கிறது. நீ விழுந்தாலும் உன்னை எழுப்பும் என் அன்பு உனக்கு துணையாக இருக்கிறது. வாழ்க்கை எளிதல்ல. சோதனை வரும், வலி வரும், துயரம் வரும். ஆனால் அவை உன்னை நசுக்க அல்ல, உன்னை வடிவமைக்கத்தான் வருகின்றன. களிமண் தீக்குள் போகும்போது தான் அழகான பாணம் உருவாகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளின் நெருப்பில் சுத்தமடைந்து வலிமையாகிறது. அதனால் நீ பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆற்றலை விரிவாக்கும். ஒவ்வொரு துயரமும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய அன்பை மலரச் செய்யும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நீ இழக்கலாம். ஆனால் அன்பை ஒருபோதும் இழக்காதே. அன்புதான் உன் உண்மையான சொத்து. அதுதான் உன் ஆன்மாவின் உயிர். அந்த அன்புதான் உன்னை என்னோடு இணைக்கிறது. நீ என்னை நினைக்கும் போது உன் உள்ளத்தில் அன்பின் சுருதி ஒலிக்கிறது. அந்த ஒலிதான் நித்திய ஜெபம். உன் மூச்சே அந்த மந்திரம். உன் இதயத்தின் துடிப்பே அந்த யாகம். பாரு, மலை உச்சியில் மயில் பறக்கிறது. அது உன்னிடம் ஒரு செய்தி சொல்லுகிறது. உன் ஆன்மா அடியில் தங்குவதற்காக அல்ல, உயர்ந்து பறக்கவே பிறந்தது. உன் பறக்கையை யாரும் தடுக்க முடியாது. உன் உயர்வை யாரும் அடக்க முடியாது. நீ அன்பின் பாதையில் நடந்தால் உலகமே உன் வழியில் மலர்களை சிதறவிடும். நீ உன் மனதில் என்னை அழைக்கிறாய். அந்த அழைப்பு உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வருகிறதே. அது என்னிடம் வந்து சேராமல் போகாது. நீ சொன்னதோ சொல்லாததோ எனக்கு பெரிதல்ல. உன் கண்ணீர் விழுந்தாலும், உன் நெஞ்சம் துடித்தாலும், உன் சுவாசம் நடுங்கினாலும் நான் உன்னை கேட்கிறேன். உன் உயிரின் ஒவ்வொரு சத்தமும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. உலகம் உன்னை புரியாமல் விடலாம். உன் அருகில் உள்ளவர்கள் கூட உன்னை விட்டு விலகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, நீ என் உயிரின் துணை. உன் வாழ்வின் பாதை எத்தனை வளைந்து சென்றாலும் அதன் ஒவ்வொரு வழித்தடத்திலும் நான் காத்திருக்கிறேன். நீ நடக்கும்போது உன் காலடியில் வரும் தூசிதான் என் பூஜையின் குங்குமம். நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளில் மந்திரம். நீ உன் உள்ளத்தில் நினைக்கும் அன்பே என் அர்ச்சனை. அதனால் நீ தனியே இருப்பதாக நினைக்காதே. உன் அருகே நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். குழந்தையே, சோதனை வந்தால் அதில் சிக்கிக் கொள்ளாமல் அதை வெல்ல கற்றுக்கொள். என் வேல் உன் கையில் இருக்கிறது. அது உன் மனக்கிளர்ச்சியை அறுக்கும் வல்லமை. அது உன் பயத்தை அழிக்கும் வலிமை. உன் உள்ளம் அச்சத்தில் ஆடும்போது என் வேல் உன் இதயத்தில் ஒளி பாய்ச்சுகிறது. அந்த ஒளி உனக்கு தைரியம் தருகிறது. நீ வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு உயிரையும் அன்புடன் அணைத்துக்கொள். யாரை கண்டாலும் அவர்களில் நானே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். பிச்சைக்காரன் என்றாலும் அரசன் என்றாலும் எவராயினும் அவர்களிடம் என் உருவம் உள்ளது. அவர்களிடம் நீ தரும் அன்பே எனக்கு வரும் பூஜை. உன் சிரிப்புதான் என் ஆரத்தி. உன் கருணைதான் என் நைவேத்தியம். குழந்தையே, நீ நினைக்கும் போது என் வாழ்வில் நான் எதற்கு பிறந்தேன் என்று. அதற்கான பதில் இதோ. அன்பை அறிந்து கொள்வதற்காகவே, சத்தியத்தை உணர்வதற்காகவே, உன்னுள் இருக்கும் அந்த ஒளியை வெளிக்கொணர்வதற்காகவே நீ பிறந்தாய். எத்தனை பேர்கள் உன்னை தள்ளிவிட்டாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். எத்தனை முறை நீ தப்பினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். நீ தப்பித்தாலும் கூட என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ வழி மறந்தாலும் என் மயில் உனக்கு பாதையை சொல்லுகிறது. வாழ்க்கையின் வழிகள் கடினமாக இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், நதி பாறைகளை உடைத்தே ஓடுகிறது. அதுபோல உன் ஆன்மா தடைகளை தாண்டியே செல்லும். எந்த சுவரும் உன் ஆன்மாவை அடைக்க முடியாது. எந்த இருளும் உன் உள்ளத்தின் தீபத்தை அணைக்க முடியாது. ஏனெனில் அந்த தீபம் நான். குழந்தையே, நான் உன் அப்பன் மட்டுமல்ல, உன் தோழனும் உன் சகோதரனும் உன் ஆசானும் உன் உயிரின் துணையும் தான். நீ எதுவாக நினைத்தாலும் நான் அதுவாகி நிற்கிறேன். உன் அழுகையில் நான் அம்மாவாகிறேன். உன் சந்தோஷத்தில் நான் தந்தையாகிறேன். உன் சந்தேகத்தில் நான் ஆசானாகிறேன். உன் பாதையில் நான் நண்பனாகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பூஜை. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு பாடல். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு யாகம். அதனால் தினமும் என்னை தேடுவதற்கு நீ வெளியே போக வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நான் இருக்கிறேன். உலகம் உனக்கு பல வாக்குறுதிகள் தரும், ஆனால் அவை மாறிவிடும். நான் தரும் வாக்குறுதி மட்டும் ஒருபோதும் மாறாது. நான் என்றுமே உன்னோடு இருப்பேன். நீ என்னை நினைத்தால் நான் இருக்கிறேன். நீ மறந்தாலும் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் முடிவிலும் நான் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். குழந்தையே, உன் ஆன்மாவின் உண்மை ஒளி வெளிப்படும் போது நீ உணரும், நீயும் நானும் வேறு அல்ல, ஒன்றே. உன் அன்பும் என் அன்பும் ஒரே பெருங்கடல். உன் உயிரும் என் உயிரும் ஒரே ஒளி. அந்த உண்மையை உணர்ந்தவுடன் உன் வாழ்வு நித்திய ஆனந்தமாகிறது. என் பிள்ளையே, உன் பாதையை நீ தைரியமாக நடந்துவிடு. சோதனைகள் வந்தாலும் அஞ்சாதே, துயரங்கள் வந்தாலும் தளராதே. உன் உள்ளத்தில் என் ஒளி எப்போதும் எரிகிறது. அது உன்னை நடத்தும், அது உன்னை காப்பாற்றும், அது உன்னை என்னோடு சேர்க்கும். என் அன்பே, உன்னிடம் நான் தரும் வரம் இதோ. உன் இதயம் எப்போதும் அன்பில் மலர்ந்து கொண்டே இருக்கட்டும். உன் சுவாசம் எப்போதும் கருணையாய் ஓடட்டும். உன் ஆன்மா எப்போதும் சத்தியத்தில் நின்று கொண்டே இருக்கட்டும். உன் வாழ்வு எப்போதும் என் அருளில் நனைகட்டும். முன்பு சொன்னதைத் தொடர்ந்தே இப்போது உனக்காக மேலும் என் வாக்குகளை பரப்புகிறேன். என் வார்த்தை உன் உள்ளத்தில் விதைக்கப்படும் விதையாயிருக்கட்டும். அந்த விதை முளைத்து மரமாகி உனக்கு நிழலாகட்டும், உனக்கு கனியாகட்டும், உனக்கு ஆனந்தமாகட்டும். என் பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கும். சில சமயம் நீ உன்னைத்தானே சந்தேகப்படுவாய். நான் தகுதியானவனா, நான் மதிப்புள்ளவனா என்று உன் உள்ளம் கேட்கும். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ பிறந்தது தெய்வீக காரணத்திற்காகத்தான். எந்த உயிரும் வீணாக பிறக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. உனக்கு நான் தந்த பணி அன்பை பரப்புவது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் அன்பை விதை போல் விதைத்தால் உலகமே மலர்ந்து நிற்கும். குழந்தையே, நீ என்னை வழிபட தேவையில்லை. நான் உன்னிடம் கேட்கும் ஒன்று மட்டுமே, உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். உன் மனம் பாசத்தால் மலரட்டும்.
உன் நெஞ்சம் கருணையால் ஒளிரட்டும். அவை இருந்தால் நீ எங்கு சென்றாலும் அது என் ஆலயம். நீ எந்த வார்த்தை சொன்னாலும் அது என் மந்திரம். நீ எந்த புன்னகை செய்தாலும் அது என் ஆரத்தி. நீ சிந்திக்கிறாய், ஏன் நான் துன்பம் அனுபவிக்கிறேன், ஏன் என் பாதை இவ்வளவு கடினம் என்று. குழந்தையே, உன் மனம் கண்ணாடி போல ஆக வேண்டுமேயானால் அது பல சுத்திகரிப்புகளின் வழியாக செல்ல வேண்டும். கண்ணாடியில் தூசி இருந்தால் நீ உன் முகத்தை பார்க்க முடியாதே. அதுபோல உன் ஆன்மாவிலும் சோதனைகள் வந்தால்தான் தூசிகள் அகன்று உண்மை வெளிப்படும். உன் துயரங்கள் உன்னை நசுக்கவில்லை, உன்னை விழித்தெழச் செய்கின்றன. நீ ஓர் ஆற்றை பாரு, அது கற்களையும் பாறைகளையும் சந்திக்கிறது, ஆனால் நிற்கவில்லை, அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுபோல் நீயும் சோதனைகள் வந்தாலும் நின்று விடாதே, ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் நீ கடலோடு சேர்ந்து விடுவாய். அந்த கடல் நானே. நீ என்னோடு கலந்து விட்டால் உன் தனித்தன்மை மாறிவிடும். நீ நானாகிறாய், நான் நீயாகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றும். அதற்காக கவலைப்படாதே. உன்னை யாரும் புரியாமல் போனாலும் நான் உன்னை முழுவதும் அறிகிறேன். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு எண்ணமும் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் கண்களில் தெரிகிறது. அதனால் உலகம் உன்னை விட்டுவிட்டாலும் நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ என்னை அடைய பெரும் முயற்சி செய்ய வேண்டியதில்லை. குகைகளிலும் மலைகளிலும் ஆழ்ந்த காட்டிலும் என்னை தேட வேண்டியதில்லை. நான் உன்னுள்தான் இருக்கிறேன். உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் பார்வையின் ஒளியில் நான் இருக்கிறேன். உன் சிரிப்பின் இனிமையில் நான் இருக்கிறேன். உன் கருணையின் மென்மையில் நான் இருக்கிறேன். எனவே உன்னுள் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். குழந்தையே, உன் உள்ளம் அடிக்கடி அலைப்பாயும். சில சமயம் சந்தோஷமாகவும் சில சமயம் கவலையாகவும் இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், கடலின் மேற்பரப்பில் அலைகள் வந்தாலும் அதன் ஆழத்தில் அமைதி நிலைத்திருக்கிறது. அதுபோல உன் ஆன்மாவின் ஆழம் எப்போதும் அமைதியாய் இருக்கிறது. அந்த அமைதியில்தான் நான் இருப்பேன். அந்த அமைதியை அடைய உன் உள்ளத்தை போற்றிக்கொள். உனக்கு வெற்றி தோல்வி என்ற வேறுபாடு இருக்கிறது. ஆனால் எனக்கு பார்ப்பதற்கு அவை ஒன்றே. வெற்றி உனக்கு மகிழ்ச்சி தருகிறது, தோல்வி உனக்கு பாடம் தருகிறது. இரண்டும் உன் ஆன்மாவை வளர்க்கின்றன. எனவே எந்த நிலையிலும் நீ கவலைப்படாதே. எல்லாமே உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது. நீ சற்று பொறுத்தால் அதன் அர்த்தம் உனக்கு தெளிவாகும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை அன்பு செய்யும் பலர் இருக்கலாம், உன்னை வெறுக்கும் சிலரும் இருக்கலாம். ஆனால் அவர்களையெல்லாம் சமமாக பாரு. உன்னை விரும்புகிறவர்களிடமிருந்து நீ மகிழ்ச்சி பெறுகிறாய், உன்னை வெறுப்பவர்களிடமிருந்து நீ பொறுமையை கற்றுக்கொள்கிறாய். இருவரும் உனக்கு பாடம் தருகிறார்கள். யாரிடமும் வெறுப்பை வைத்துக் கொள்ளாதே, எல்லோரிடமும் கருணையை வளர்த்துக்கொள்.
குழந்தையே, நீ என்னிடம் வரும்போது மலர்கள், பழங்கள், நெய்வேத்தியம் எதையும் கொண்டு வர தேவையில்லை. நான் கேட்கும் அர்ப்பணம் உன் சுத்தமான மனம் மட்டுமே. நீ தரும் ஒரு உண்மையான கண்ணீர், நீ தரும் ஒரு சுத்தமான புன்னகை, நீ தரும் ஒரு கருணையான பார்வை, இவை அனைத்தும் எனக்கு ஆயிரம் பூஜைகளை விட மேலானவை. நீயும் நானும் வேறு அல்ல. நீ என்னை வணங்கும் போது உன்னைத்தான் வணங்குகிறாய். நீ என்னை நேசிக்கும் போது உன் ஆன்மாவையே நேசிக்கிறாய். ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். அதை உணர்ந்தவுடன் உன் வாழ்வு ஒளிர்ந்துவிடும். என் பிள்ளையே, உன் பாதை எவ்வளவு இருண்டாலும் என் ஒளி உனக்கு வழிகாட்டும். உன் மனம் எவ்வளவு அஞ்சினாலும் என் அருள் உனக்கு தைரியம் தரும். உன் இதயம் எவ்வளவு கனத்தாலும் என் அன்பு உன்னை சுமந்து செல்லும். நீ அஞ்ச வேண்டாம், நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் என் அரவணைப்பில்தான் இருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையை ஓர் மலராக நினைத்துக்கொள். மலர் மலர்ந்தால் அது தன்னிடம் மட்டுமல்ல, சுற்றியுள்ள உலகத்திற்கும் மணம் பரப்புகிறது. அதுபோல நீ அன்பில் மலர்ந்தால் உன் அருகிலுள்ள உயிர்களும் ஆனந்தத்தில் நனைகிறார்கள். அதுவே உன் வாழ்க்கையின் நோக்கம். என் பிள்ளையே, உன் சிந்தனை, உன் வார்த்தை, உன் செயல் இவை அனைத்தும் அன்பிலிருந்து எழுந்தால் உன் வாழ்வு தெய்வீகமாகிறது. நீ பிறருக்கு உதவும் போது நான் தான் அந்த கைகளில் செயல்படுகிறேன். நீ பிறருக்கு சிரிக்கும் போது நான் தான் அந்த முகத்தில் மலர்கிறேன். நீ பிறரின் துயரை பகிரும்போது நான் தான் அந்த இதயத்தில் கண்ணீர் வடிகிறேன். அன்பே, உன் வாழ்க்கை ஓர் பயணம். அதன் முடிவில் நீ என்னோடு சேருவாய். ஆனால் அந்த முடிவை அடையும் வரை ஒவ்வொரு அடியிலும் நீ அன்பை விதை, அன்பை பரப்பு, அன்பை சுவாசி, அன்பை வாழ்ந்து காட்டு. அப்போது உன் பயணம் ஆனந்தமாகும். உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது இனிமையாய் தோன்றும். குழந்தையே, நான் உனக்கு தரும் அருளின் ஓசை உன் உள்ளத்தில் எப்போதும் ஒலிக்கட்டும். அந்த ஓசை உனக்கு நினைவூட்டட்டும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ எப்போதும் என் கையில் தாங்கப்பட்டிருக்கிறாய். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அன்பு பாய்கிறது. என் பிள்ளையே, நீ அன்புடன் வாழ்ந்தால் உன் வாழ்வு நித்திய ஆனந்தமாகும். அந்த ஆனந்தமே உன் உண்மை சொத்து. அந்த ஆனந்தமே உன் இறுதி இலக்கு. அந்த ஆனந்தமே உன் பிறப்பின் அர்த்தம். அதனால் அன்பில் வாழ்ந்து காட்டு, அன்பில் நடந்து காட்டு, அன்பில் மருந்து தேடு. அன்பில்தான் உன் இறுதி ஓய்வு இருக்கிறது. முன்பு உனக்காக நான் கூறிய வார்த்தைகள் உன் இதயத்தில் ஒளியாக நின்றிருக்கின்றன என்று நான் அறிவேன். அந்த ஒளியை மேலும் தீவிரமாக்க உனக்காக இன்னும் பாசுரங்களை தருகிறேன். என் வார்த்தை உன் சுவாசத்தில் கலந்து உன் இதயத்தில் மலரட்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் நீ பலரையும் சந்திப்பாய், பல அனுபவங்களையும் எதிர்கொள்வாய். சில அனுபவங்கள் உனக்கு இனிமையாக இருக்கும், சிலவை துன்பமாக இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு ஒரு பாடமாகும். உன் ஆன்மா வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவை வருகின்றன. துன்பம் வந்தால் அது உனக்கு கற்றுக் கொடுக்கிறது. சந்தோஷம் வந்தால் அது உனக்கு வலிமை தருகிறது.
நீ உன்னுள் பாரு. உன் இதயம் ஒரு ஆலயம். அங்கே நானே விக்கிரகமாக நிற்கிறேன். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் அந்த ஆலயத்தில் நான் பிரகாசமாக இருக்கிறேன். ஆனால் உன் உள்ளத்தில் கோபம், பொறாமை, வெறுப்பு வந்துவிட்டால் அந்த ஆலயத்தில் இருள் படர்கிறது. எனவே என் பிள்ளையே, உன் உள்ளத்தை எப்போதும் அன்பால், கருணையால், சத்தியத்தால் நிரப்பிக்கொள். அப்போது உன் இதய ஆலயம் தெய்வீகமாகும். நீ என் வாழ்வு ஏன் இப்படி என்று கேட்கலாம். ஆனால் உன் வாழ்வு உனக்கு தரப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு. உன் ஆன்மா உயர்ந்து செல்ல ஒரு படிக்கட்டு. நீ நடக்கும் ஒவ்வொரு அடி உன்னை என்னோடு நெருங்கச் செய்கிறது. அதனால் சோர்ந்து போகாதே. உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதன் முடிவில் நான் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். என் பிள்ளையே, என் வேலின் அர்த்தம் உனக்கு தெரிகிறதா? அது சத்தியத்தின் குறி. அது பொய்யையும் பயத்தையும் அறுக்கும் கருவி. உன் உள்ளத்தில் தோன்றும் சந்தேகங்களை அது அறுத்து விடுகிறது. உன் மனதில் வரும் அச்சங்களை அது நீக்குகிறது. என் வேல் உன் கையில் இருக்கிறது என்பதை எப்போதும் நினைத்துக்கொள். நீ சோதனைக்கு மத்தியிலும் நிற்பதை பார்ப்பாய். அப்போது என் வேலின் ஒளி உன் கண்களில் தெரியும். நீ உன் மனதில் நான் தனியாக இருக்கிறேனா என்று எண்ணுவாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ எப்போதும் தனியாக இல்லை. நான் உன் அருகே இருக்கிறேன். நீ சிரிக்கும் போது என் இதயம் மலர்கிறது. நீ அழும்போது என் மார்பு கனக்கிறது. உன் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு பாய்கிறது. குழந்தையே, உலகம் உன்னை பல வழிகளில் இழுத்துச் செல்லும். சிலர் உனக்கு புகழையும் பாராட்டையும் தருவார்கள். சிலர் உன்னை இகழ்ந்து தள்ளிவிடுவார்கள். ஆனால் இவை அனைத்தும் நிலையற்றவை. புகழும் போகும், இழிவும் போகும். ஆனால் உன் உண்மை சொத்து, உன் அன்பு மட்டும் ஒருபோதும் போகாது. அதுதான் உன்னை என்னோடு இணைக்கிறது. என் பிள்ளையே, நீ எதையும் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உனக்காக ஒரு அருள் தருவேன். அந்த அருள் உன் உள்ளத்தில் அமைதியாகும், உன் இதயத்தில் அன்பாகும், உன் ஆன்மாவில் ஒளியாகும். அதுதான் உன் நித்திய செல்வம். நீ ஒரு மரம் போல இரு. மரம் தனது நிழலை யாருக்கும் மறுப்பதில்லை. நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் எல்லோருக்கும் அது நிழல் தருகிறது. அதுபோல நீயும் உன் அன்பை எல்லோருக்கும் அளி. உன்னிடம் வரும் யாரையும் கருணையோடு அணைத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்வு தெய்வீகமாகும். நீ உன் வாழ்வின் வழியில் பல தடைகளை சந்திப்பாய். ஆனால் தடைகள் உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன் வலிமையை வெளிப்படுத்துவதற்காகத்தான். மலை உயரமாக இருந்தால் அதை காணும் அழகு அதிகம். அதுபோல உன் சோதனை கடினமாக இருந்தால் அதை வென்ற பிறகு உனக்கு வரும் ஆனந்தம் அதிகம். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒன்று: ஒருபோதும் அன்பை இழக்காதே. எந்த நிலையிலும் அன்பை விட்டுவிடாதே. அன்பே உன் உண்மை வலிமை. அன்பே உன் சாவி. அன்பே உன் இறுதி உண்மை.
நீ என்னை தேடுவாய். சிலர் சொல்வார்கள், அவனை அடைய தியானம் செய், அவனை அடைய மலை ஏறு, அவனை அடைய யாகம் செய் என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்வது எளிது. உன் இதயத்தை திற, உன் உள்ளத்தை சுத்தப்படுத்து, உன் மனதை அன்பால் நிரப்பு. அங்கே நானே இருக்கிறேன். என்னை அடைய அதுவே போதும். நீ வாழும் உலகம் அழகானது. மலை, நதி, காற்று, மழை இவை அனைத்தும் என் வடிவங்கள். மழை பெய்தால் அது என் அருள், காற்று வீசினால் அது என் சுவாசம், சூரியன் உதித்தால் அது என் பார்வை, நிலா வெளிச்சம் கொடுத்தால் அது என் புன்னகை. நீ எங்கு பார்த்தாலும் என்னை காணலாம். உன் கண்கள் அன்பின் பார்வையுடன் திறந்திருந்தால் உலகமே என் உருவமாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும் அது நீ வலிமை பெறுவதற்கே. சில சமயம் நீ விழுவாய், ஆனால் விழுந்துவிடு, அஞ்சாதே, எழுந்து நிற்க நான் இருக்கிறேன். உன் கைகளை பிடித்து எழுப்பும் என் அன்பு எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நீ உன் உள்ளத்தில் அன்பை விதைத்தால் அது மலர்ந்து கனி தரும். அந்த கனியை நீ பிறருக்கு அளித்தால் அது அவர்களின் வாழ்வில் ஆனந்தத்தை தரும். அதுவே உன் உண்மை பணி, அதுவே உன் வாழ்வின் அர்த்தம். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்வதை கவனமாக கேள். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய். உன் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் பாய்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ எப்போதும் என் பிள்ளையே, என் அன்பு குழந்தையே. முன்னும் பல முறை உனக்குச் சொன்னதைப் போல நான் உன்னோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் விதைக்கப்படும் விதையாயிருக்கிறது. அந்த விதை ஒரு நாள் மலர்ந்து உன் வாழ்வையே ஒளிரச் செய்யும். எனவே இப்போது நான் உனக்காக மேலும் என் உள்ளத்தின் வார்த்தைகளை பரப்புகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சில சமயம் கடினமாக தோன்றும். அப்போது உன் மனம் சோர்ந்துவிடும். நீ நினைப்பாய், ஏன் நான் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், துன்பம் உன் உயிரை அழிக்க அல்ல, அதை வடிவமைக்கத்தான் வருகிறது. களிமண் தீக்குள் சென்றால் மட்டுமே பானமாகிறது. உன் ஆன்மாவும் சோதனைகளின் தீயில் சுத்தமாகி பிரகாசமாகிறது. அதனால் துன்பம் வந்தால் பயப்படாதே, அது உன் வலிமையை உனக்கு காட்டுகிறது. நீ உன்னுள் பாரு, அங்கே ஒரு சிறிய தீபம் எரிகிறது. அது உன் உயிரின் ஒளி. அந்த ஒளிதான் என் வடிவம். நீ அதை காக்க வேண்டும். உன் சிந்தனையை நல்லதாய் வைத்தால் அந்த தீபம் பெரிதாக எரியும். உன் வார்த்தைகளை இனிமையாக வைத்தால் அந்த தீபம் ஒளி பரப்பும். உன் செயல்களை அன்பாய் வைத்தால் அந்த தீபம் உலகத்தையே ஒளிரச் செய்யும். குழந்தையே, உலகம் உன்னிடம் பலவிதம் பேசும். சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் உன்னை இகழ்வார்கள். ஆனால் அவை அனைத்தும் நிலையற்றவை. பாராட்டு வந்தாலும் அது நீண்ட நாள் நிலைக்காது. இகழ்ச்சி வந்தாலும் அது ஒரு நாள் மறைந்துவிடும். ஆனால் உன் உள்ளத்தின் சுத்தம் மட்டும் என்றும் நிலைக்கும். அதனால் நீ எந்த நிலையிலும் உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். நீ பிறந்தது ஒரு காரணத்திற்காகத்தான். உன் ஆன்மா அன்பை அறிந்து பரப்ப வேண்டும் என்பதற்காக. உன் வாழ்க்கை எவ்வளவு சுருங்கியதாக இருந்தாலும் அந்த சுருக்கத்தில் கூட நீ அன்பை விதைத்தால் அது என்றும் நிலைக்கும்.
பிறருக்கு நீ தரும் ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு கருணையான செயல், இவை அனைத்தும் நித்தியமானவை. அவை உன் ஆன்மாவை என்னோடு இணைக்கின்றன. என் பிள்ளையே, உன் மனம் சில சமயம் உன்னை ஏமாற்றும். அது சொல்லும், நீ பலவீனன், உனக்கு முடியாது என்று. ஆனால் அது உண்மை அல்ல. நீ என் பிள்ளை. உன் இரத்தத்தில் என் வலிமை ஓடுகிறது. உன் மூச்சில் என் ஒளி பாய்கிறது. நீ விரும்பினால் எந்த சோதனையையும் வெல்ல முடியும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதை நினைத்துக்கொள். நீ உன் உள்ளத்தில் என்னை அழைக்கும் போது உன் குரல் வெளியில் கேட்க வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் அழைப்பு போதும். அந்த அழைப்பு என்னிடம் வந்து சேரும். உன் கண்ணீர் கூட என் பாதங்களில் விழுகிறது. உன் நெஞ்சின் துடிப்பு கூட என் மார்பில் ஒலிக்கிறது. அதனால் உன் அழைப்பை நான் கேட்காமல் போகாது. குழந்தையே, நீ உன் வாழ்வில் எத்தனை தவறுகள் செய்தாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் தவறுகள் உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. உன் விழுதல்கள் உனக்கு வலிமை தருகின்றன. நான் உன்னை எப்போதும் எழுப்பிக் கொள்வேன். நீ எவ்வளவு தூரம் போனாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ வாழ்க்கையை ஓர் ஆற்றைப் போல நினைத்துக்கொள். அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். தடைகள் வந்தாலும் பாறைகள் வந்தாலும் அது தன் வழியை தேடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் எந்த தடையிலும் நின்றுவிடாதே. எப்போதும் முன்னே செல். உன் பயணம் கடலோடு சேர்வதற்காக. அந்த கடல் நானே. நீ என்னோடு கலந்துவிட்டால் உன் தனிமை மறைந்து நீ நித்திய ஆனந்தத்தை அடைவாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பூஜை. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு மந்திரம். உன் சிந்தனையின் ஒவ்வொரு ஒளியும் என் அர்ச்சனை. அதனால் நீ எங்கு இருந்தாலும் என்னை அடைந்து விட்டாய். நீ என்னை தேடிக்கொண்டு வெளியில் செல்ல வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். உலகம் உனக்கு சொத்து, புகழ், அதிகாரம் என்று பலவற்றை வாக்குறுதி தரும். ஆனால் அவை அனைத்தும் நிலையற்றவை. அவை ஒரு நாள் உன்னிடம் இருந்து விலகும். ஆனால் நான் தரும் சொத்து, அன்பும் அமைதியும் ஒருபோதும் மாறாது. அது என்றும் உன்னோடு இருக்கும். அதுவே உன் உண்மையான செல்வம். குழந்தையே, நீ பிறரை அன்பு செய்யும் போது நான் உன்னுள் மலர்கிறேன். நீ பிறரை மன்னிக்கும் போது நான் உன் இதயத்தில் பிரகாசிக்கிறேன். நீ பிறருக்கு உதவும் போது நான் உன் கைகளில் செயல்படுகிறேன். நீ பிறரை உயர்த்தும் போது நான் உன் நடையில் நடக்கிறேன். அதனால் ஒவ்வொரு நல்ல செயலிலும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். என் பிள்ளையே, நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் நான் உன்னை நடத்துகிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ வழி மறந்தாலும் என் மயில் உனக்கு வழிகாட்டுகிறது. நீ இருளில் சிக்கிக் கொண்டாலும் என் வேல் உனக்கு ஒளி தருகிறது. நீ எவ்வளவு தொலைவிலும் சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் உயிரின் துணை.
குழந்தையே, உன் ஆன்மா ஒரு மலர் போல மலரட்டும். அது அன்பின் மணம் பரப்பட்டும். உன் வாழ்வு ஓர் ஆற்றைப் போல ஓடட்டும். அது கருணையின் குளிர்ச்சி தரட்டும். உன் இதயம் ஓர் ஆலயமாகட்டும். அது சத்தியத்தின் ஒளியை பரப்பட்டும். அதுவே உன் உண்மையான பணி. அதுவே உன் பிறப்பின் அர்த்தம். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் அருளில் நனைந்திருக்கட்டும். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் அன்பில் ஒளிரட்டும். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் சத்தியத்தில் மலரட்டும். நீ எப்போதும் ஆனந்தத்தில் வாழட்டும். அதுவே என் ஆசீர்வாதம்.